ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சண்டே. நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் தொரவலூர் குளத்துக்கு தான் வந்திருக்குங்க மீன் வாங்குறதுக்கு. குளத்தை பாருங்கள் ஃபஸ்ட்டு, அப்புறம் மீனை பாருங்க. இந்த மீன் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக தண்ணி தாங்க. மீன் எல்லாம் விட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக இருக்குது, தண்ணி நிறையா இருக்குது. தண்ணி கம்மியானா பெரிய பெரிய மீன் வரும்னு நினைக்கிறேன். ஒரு 4 கிலோ 5 கிலோ வருமா தண்ணி வருதான பாருங்க. பாறை மீன்.
கொடுத்துட்டுங்களா?
உன்னை ஜட்டியோட போட போகிறேன் பாரு. இங்கே பாருங்க, அது நான் நண்பன் தாங்க. எல்லாம் ஒன்றா வேலைக்கு போனோம். ஏப்பா கோமணம் கட்டிட்டு அப்போல்லாம் வேலை செஞ்சாங்களாமா. எல்லாம் மீன் எடுக்க வந்திருக்காங்க. மீன் துள்ளுது ரொம்ப. பாருங்க. ஓ ஏ நீங்க அழுங்காத போறீங்க. ஒரே நிமிஷம், பணம் மட்டும் கொடுத்துறீங்களா? பணம் மட்டும் சீட் பணம். ஜிலேபி மீன். அது வேறு என்ன துள்ளு துள்ளுன்னு பாருங்க. எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக உயிரோட இருக்குங்க.
2 கிலோ. மீன் உதருங்க, மீன் உதருங்க. மீன் இல்லை, ரெண்டு மீன் தான் இருக்கு.
பாருங்க கோழி குஞ்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போவே பிடிச்சி அப்போவே கொடுப்பாங்க. மீன் நல்லா குளத்து மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நானும் வந்து எடுப்பேங்க இங்கே. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நான் இங்கே பழக்க வழக்கம் இருக்கனால எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலும் நான் சொல்லிட்டாலும் இவங்க எடுத்து வச்சுருவாங்க. ஆனால் மீனெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. குளத்து மீனுன்னா உங்களுக்கு இதாக இருக்குது. நல்லா இயற்கையாக அந்த மாதிரி மீன் கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம். இந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜில் வச்சு போடுவாங்க. இங்கே அப்படி இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்போவே மீன் போடுவாங்க.